ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய கைட்லைன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒருத்தவங்களை பற்றி நீங்கள் அவதூறு பரப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டமாயிருவீங்க அப்படின்ற ஒரு யூடியூப் கைட்லைன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து எனக்கு தெரியும் அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க, அவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க, அவங்க வந்து தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம உருட்டணும் அப்படின்னா உருட்ட முடியாது. அது ஆதாரங்கள் தகுந்து நீங்கள் வந்து நிரூபிக்கல அப்படின்னா உங்களை தூக்கி அவ்வளோதான் முடிச்சு விட்ருவாங்க அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை பற்றின ஒரு அப்டேட்டு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய சிஸ்டர் நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரெடிட் கொடுத்துருக்காங்க. உடனே நிறைய பேர் வந்து வந்துருவாங்க, எஸ்கே கிருஷ்ணாவுடைய ஃபேமிலி உனக்கு வந்து ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க, உனக்கு வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. டேய், நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், அது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி போகுது. மக்கள் வந்து இனிமேல் நான் பேச மாட்டேன் கிருஷ்ணா பற்றின்னு சொன்னோடனே என்னை போட்டு வேற லெவலில் கமெண்ட் பண்ணிட்டாங்க. எதுக்குங்க இப்படி நீங்கள் பண்ணுறீங்க, கண்ட கண்ட எச்ச பயலுக்காக நீங்கள் எதுக்குங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து ஒரு குஷி ஆயிடுச்சு. நம்ம சும்மாவே சும்மா செய் செய்ன்னு செய்வோம், இதில் நமக்கு எல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தால் மவனை வச்சு செய்வோமா, தற்கொலை ஆன்ட்டி அங்கிளையும் செஞ்சு தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அந்த வீடியோவில் நம்ம வந்து சிறப்பான தரமான சம்பவங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப், லைக் மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி அதுக்கு முன்னாடி தக் லைஃபோடைய ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி கடைசி ரிவ்யூ பண்ணுறேன். பட் அதுக்கு முன்னாடி எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய ஃபேமிலியிலேருந்து நமக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் மெசேஜ்னு வைங்களேன். அதாவது நேர்மையாக, அதாவது எனக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஆஹா ஓஹோ புகழணும் அப்படிலாம் கிடையாது, சரியா? உண்மையாக பேசுகிறோம், மனசில் பட்டதை பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி எஸ்கே கிருஷ்ணாவுடைய சிஸ்டர் வந்து பேசின ஒரு காணொலியை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அமிச்சாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நமக்கு வந்து அவங்களுடைய கிரெடிட் வரணும், நமக்கு வந்து அவங்க வந்து புகழணும் அப்படின்றது நமக்கு கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு வந்து பேசுகிறோம், நேர்மையாக இருக்கும் அப்படின்றத மக்கள் அவ்வளோ கொண்டாடும் பொழுது அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும்ல நாளைக்கு லைஃப்பில், அதாவது என்னடா அது நமக்கு என்னடா அப்படி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு நம்மளுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அது நான் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ப்ரௌடான ஒரு மொமெண்ட் தான். ஏன்னா எனக்கு வந்து பிக் பாஸ் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது பிக் பாஸை தாண்டி ஓடி போயிடுவான். பட் பிக் பாஸை தாண்டி கமல்ஹாசன் அவர்களுடைய ஆடியன்ஸும் எனக்கு இருக்காங்க. எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் நமக்கான ஒரு கொண்டாட்டம் இருக்கும். ஆனால் இது எல்லாமே அது பிக் பாஸ் ஆடியன்ஸ், இது கமல்ஹாசன் ஆடியன்ஸ் அப்படிங்கிறதை தாண்டி நம்ம கிருஷ்ணா ஆடியன்ஸ் அப்படிங்கிறது ஒரு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆடியன்ஸ் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உங்களையும் பிடிக்கும் கிருஷ்ணாவையும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அந்த கமெண்ட் போடும் பொழுது எனக்கு வந்து அப்படியே கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. நாங்கள் சும்மாவே உட்காந்து செய்வோம், இதில் வந்து நமக்கு இப்படிலாம் கமெண்ட் போட்டாங்கன்னா வச்சு செய்வோம் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். சரி, உடனே இந்த மாதிரி வீடியோ போட்ட உடனே எஸ்கே கிருஷ்ணா ஃபேமிலி உனக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, ஒரு கோடியா ரெண்டு கோடியான்ட்டு.
அவங்களே பாவம்டா அந்த பையனை விட்டுட்டு வீட்டில் தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க இப்போ உட்காந்துக்கிட்டு, அதாவது பர்த்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கக்கூடாதான் இவங்களுக்கு, ஏன்னா கிருஷ்ணா ஜெயிலில் இருக்காரு அதனால சிரிக்கக்கூடாது அப்படின்றாங்க. டேய், கிருஷ்ணா ஜெயிலில் இருந்தா என்னடா, இவங்களுக்கு பர்த்டேனா அந்த பொண்ணு கேட்குது, சின்ன புள்ள, அதை ரியாக்ட் பண்ணுது, இவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. உடனே வந்துட்டு இவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அதாவது ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவதூறு பரப்புறாங்க தெரியுமா? அதாவது ஒன்றுமே செய்ய மாட்டானுங்க, ஆனால் அவனுக்கு இப்படி பண்ணியிருப்பானுங்க, அவனுக்கு அப்படி பண்ணியிருப்பானுங்க அப்படின்ற மாதிரி. அதாவது எப்படின்னா ரெண்டு கேட்டகரி வரும். ஒன்று வந்து அவன் பண்ணாலும் பண்ணலாலும் அவன் தப்பு பண்ணான், இன்னொருத்தன் பண்ணியிருப்பான் அவன் நல்லவன்பாங்க. ரெண்டுமே தப்புன்றேன், ரெண்டுமே அவதூறு தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது பண்ணக்கூடாது இல்லை, அது பண்ணால் பெரிய பெரிய மிஸ்டேக் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுவே புரிஞ்சிக்காம வந்து பார்த்தீங்கன்னா சில தற்குறிகள் அதை வந்து பண்ணும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருந்தது. அதனால தான் நான் சொன்னேன், ஏய், அவனை பற்றி எதுவுமே எதுக்கு இப்போ பேசணும், நம்ம வந்து அவனை சப்போர்ட் பண்ணிட்டோம் சரியா, அடுத்த எஸ்கே கிருஷ்ணா வெளியே வந்த பிறகு நம்ம வந்து பேசிக்கலாம், அது வரைக்கும் நம்ம வந்து பேச வேணான்ற ஒரு முடிவில் தான் இருந்தேன். பட் இவனுங்க கிண்டி கிள கிழங்கெடுக்கிறானுங்க நம்மளை, சும்மா இருக்க முடியுமா? ஆ நம்ம மக்கள் வேற வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவ்வளோ சப்போர்ட் வந்து நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது எவன்டா அவன் கோமாளி, அவனை வச்சு சேவுண்டா அப்படின்ற மாதிரி நானும் வந்து இறங்கிட்டேன் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ அவங்க ஃபேமிலி வந்து நமக்கு வந்து கிரெடிட் கொடுத்துட்டாங்க, அதனால நான் வந்து அவங்க ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவேனா, அவங்க எஸ்டேக்ஸை சப்போர்ட் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நீதிமன்ற தீர்ப்புங்கிறத ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் அந்த விஷயத்தில். பட் இருந்தாலும் என்னுடைய மைண்டில் ஒரு கட் ஃபீலிங், கிருஷ்ணா அப்படி பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிறது. அவங்க ஃபேமிலி சொல்கிறாங்களோ இல்லையோ, என்னுடைய நினைப்பில் என்ன வருது, நான் என்ன பேச போகிறேன், எனக்கு என்ன மனசில் தோணுது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து பேசுவோம் சரிங்களா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அவங்க வந்து வாழ்த்திட்டாங்க, எனக்கு அவங்கள யாருன்னே கூட தெரியாது, நான் வந்து பார்த்தது கூட கிடையாது, நான் பேசுனது கூட கிடையாது சரியா? எனக்கு இப்படி சொன்னதுனால தான் நான் வந்து சொல்கிறேன் ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பிக் பாஸ் டைம்லேயும் சரி, இந்த டைம்லேயும் சரி, எந்த டைம்லேயும் சரி, நம்மளை காசு கொடுத்து எவனும் விலைக்கு வாங்க முடியாது அப்படின்றத நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அது எஸ்கே கிருஷ்ணாவுடைய ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வாங்க மாட்டோம். எனக்கு மனசில் தோன்றதை நான் பேசிட்டு போவேன், அவ்வளோதான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஓகே, ஸோ இது ஒரு டாபிக். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யூடியூப்ல கைட்லைன்ஸ் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அது வந்து அவதூறு பரப்புற மாதிரி பேசணும் அப்படின்னா முடிச்சு விட்ருவாங்க யூடியூப்ல வந்து இப்போ வந்து வரப்போகுது. இப்போ எப்படின்னா, இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்கே கிருஷ்ணா அவன் காசை வாங்கிட்டு அவன் ஏமாத்தினா ஏமாத்தல ரெண்டாவது விஷயம் அது. பட் அவன் ஏதோ உதவி பண்ணான். பட் சில தற்கொலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சேலையை போட்டு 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 நல்லா பவுடரை போட்டு இப்படியே உட்காந்துக்கிட்டு லைவ்ல அப்படியே உட்காந்துக்கிட்டு ம் என்ன மெசேஜ் பண்ணோம், காசு போடு, மெம்பர்ஷிப் ஆகும் அப்படின்ற மாதிரி உருட்டிக்கிட்டு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலை ஆன்டிஸ் அங்கிள்லாம் இருக்காங்கல்ல, நாக்க தொங்க போட்டு அப்படியே உட்காந்துருப்பானுங்க. கிருஷ்ணா பண்ணால் அது வந்து தப்பு. இந்த மாதிரிலாம் வந்து அவுத்து போட்டு ஆடுறவளுக ஈ மெம்பர்ஷிப் ஆனால் மெம்பர்ஷிப் ஆகி உட்காந்துருப்பான். அப்புறம் வந்து மெம்பர்ஷிப் ஆன பிறகு ஒன்றும் வர மாட்டேங்குது, எதுவும் பாட்ட மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி கதறது. ஸோ இந்த மாதிரி கும்பல்களை யூடியூப் கண்டிப்பாக ரிமூவ் பண்ண போகிறான், பேன் பண்ணிடுவான். கூடிய சீக்கிரம் ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அதை சேர்ந்து இந்த அங்கிள் ஆண்டியோட அக்கௌண்ட்டும் போக போகுது. நல்லது பண்ணுறா மட்டும்தான், நேர்மையாக இருக்கிற மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். சரியா? நீங்கள் யூடியூப்பில் இப்போ ஒரு விஷயம் தெரியாமல் அவதூறு பரப்புறீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு மான நஷ்ட வழக்கு போய் கேட்டு போடலாம். மான நஷ்ட வழக்கு போட்டிங்கன்னா உங்களுடைய குடும்ப சொத்து எல்லாத்தையும் எழுதி வச்சு அந்த லெவலுக்கு வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் எதுவுமே தெரியாமல் அவன் காசு வாங்கிட்டான், அவன் ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயம் நீங்கள் சொல்லும்பொழுது ரெக்கார்ட் ஆகும். அந்த ரெக்கார்டில் நீங்கள் நீங்கள் மாட்டுவீங்க, சிக்கனா சின்ன மின்னமாயிருவீங்க, பார்த்துக்கோங்க. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறதை நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். சரியா? ஸோ உண்மை தெரியாமல் இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லலாம். அவன் திருடன், அவன் கள்ளன் அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை சொல்லக்கூடாது. யூடியூப் கைட்லைன்ஸை செருப்பாலேயே அடிச்சிருவான், பார்த்துக்கோங்க. அடுத்து தக் லைஃபோடைய சிங்குச்சா பாட்டு பாட்டு பார்த்துட்டீங்களா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிச்சுக்கிறாப்புல. நானும் யோசிச்சேன், என்னடா அது கமல் சாருடைய வயதுக்கு இப்படியா சிம்பு கூட ஒரு இணைந்து ஒரு ஜோடி பயங்கரமாக வந்து போட்டிருக்காரு. அதாவது காசு மேலே பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம பிரபுதேவா அண்ட் கமல் சார் வந்து ஆடிருப்பாங்கல்ல, அது ஈடு கொடுத்து பயங்கரமாக ஆடிருப்பாங்க. இதுலேயும் வந்து சிம்பு அவர்கள் கொஞ்சம் ஷட்டிலாகவே வந்து ஆடிருக்காப்புல. பார்க்கும்போது நல்லா இருந்தது. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் விக்ரம் கமல் சாருக்கு வந்து இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். சரியா? ஸோ பயங்கர வைப் வந்து போயிட்டு இருக்குங்க. அதாவது ஜிங்குஜா ஜிங்குஜான் டென் மில்லியன்ஸ் வியூஸு, தக் லைஃபோடைய இது எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்குறாங்க. எங்கே பார்த்தாலும் ப்ரொமோஷன்ஸு பட்டு பட்டு பட்டுன்னு சிதற விட்றாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கூடிய விரைவில் மணிரத்னம் அண்ட் கமல் சாருடைய காம்போல அனதர் நாயகன் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா கமல் சாரும் சொல்லிட்டாரு நாயகன் மாதிரி இருக்காதுன்ட்டு, மணிரத்னமும் சொல்லிட்டாரு நாயகன் மாதிரி இருக்காதுன்ட்டு. சரியா? ஏஆர் ரஹ்மானும் சொல்லிட்டார். ஸோ இது வந்து வேற மாதிரி டிஃப்ரெண்டான ஃபீல்டில் கொடுக்க போகிறாங்களாம். அது என்ன அப்படிங்கிறதை பற்றி உங்களுக்கு தெரிந்தால் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.